ருத்ராட்சம்.
ஆ, ஆறு வருஷம் மரம் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு.
ஆமாம்,
நல்லா வளர்ச்சிங்க ஆறு வருஷத்துக்கு. ஆறு வருஷம் மாதிரி தெரியல, நான் ஏதோ ஒரு பத்து பாஞ்சு வருஷம் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன்.
சிக்ஸ் இயர்ஸ் தான்.
என்ன ரகம் எதுனா தெரியுங்களா?
இவரின் தொலைபேசி எண் மற்றும் முழு வீடியோவுக்கு நூற்றி பத்தொன்பது ரூபாய் செலுத்தி ஜாயின் பண்ணுங்க ஒரு மாதத்திற்கு.
ஒரு முகம் ரொம்ப பவர்.
ஒரு முகம்
ம் ரெண்டு முகம் பவர். ஒரு முகம்னா ஒரு லட்சம் ரூபா.
அப்படிங்களா?
ம்
அப்போ இந்த மரத்துல வந்து காய்க்கிறது வந்து ஒரு முகமா இருக்கலாம், அஞ்சு முகம் எப்படி வேணா இருக்கலாம்.
அஞ்சு முகம் இருக்கலாம், ஆறு முகம் இருக்கலாம், ஏழு முகம் இருக்கலாம்.
ஆ
அதே மாதிரி ஒரு முகம் காஸ்ட்லி. முப்பத்தி ரெண்டு முகம் ஒன்று இருக்குது.
அப்படிங்களா? ஆ
அது சாட்சாத் லட்சுமி தேவி.
ஆ ஆ
அது கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம்.
ஆ.
கிடைச்சதுன்னா அவனை இவனையும் கண்டுபிடிக்க முடியாது.
இது வைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்து வச்ச பிறகு
வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன நிலம் இல்லைன்னாங்க.
ஆ
வச்ச பிற்பாடு ஒரு ப இருபத்தஞ்சி ஏக்கர் கவர் பண்ணியிருக்கேன். ருத்ராட்சம் இது வந்து நேபாளத்துலேருந்து ஒரு செடி ஐயாயிரம் ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தோம்.
கழுத்துல போட ருத்ராட்ச கொட்டை.
அதே தான் கழுத்தில் போகிற ருத்ராட்சம் தான் இது.
ஆ ஆ
இது வந்து ஏழு ஆறு ஏழு வருஷத்துக்கு பிற்பாடு தான் காய்ப்புகள் கொடுக்கும்.
ஓ ம் ஆ
இப்போ அஞ்சு வருஷம் தான் ஆகுது. நிறையா இருக்குது ருத்ராட்சத்தில் வந்து முகத்துக்கு தகுந்த மாதிரி பலன். இந்த மரம் வந்து இதுதான் காய்க்கின்றது கிடையாது. இது எல்லா முகமும் காய்க்கும்.
அப்படி ஒரு முகம், ஒரு மரம் ஒரு முகம் தான் கிடையாது.
அப்படி கிடையாது.
ஆ ஆ.
ஒரு முகம், ரெண்டு முகம், அஞ்சு.